சந்திக்க அந்த பகுதியில் கர்த்தராக இயேசு ஆயத்தப்படுத்தியுள்ளார். நன்றி. பிரியமான சகோதரர்களே, இந்த ஓய்வு நாள் தினம் உங்க மத்தியில் வந்து அவரோட மகிமை பற்றி பேச, பாடல்கள் மூலமாக வார்த்தைகள் மூலமாக பேச உங்க மத்தியில் நாங்கள் வந்துள்ளோம். பிரியமான சகோதரர்களே, இது எதற்கு என்றால், கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் எதற்காக வந்தார்? அவர் உங்களுக்கு தெரிய ஒரு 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 உண்மையான நடந்த ஒரு இது. ஆண்டவர் முதல் முதலாக ஒரு மானிடனை படைத்தார். அவருக்கு நாசில் சுவாசித்த ஊதி ஒரு மனுஷனை படைத்தார். அந்த மனுஷனுக்கு ஒரு தோட்டத்தை படைத்தார். அழகான பலவிதமான பல விதமான பழங்களை படைத்தார். அவர்கள் புசித்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ அவருடைய சாயலில மனுஷனை படைத்தார். பிரியமான சகோதரர்களே, அந்த ஆதாம் அவர் இந்த மரங்களை பழங்களை புசித்து அவரு பறவைகள் போல, பறவைகள் பாருங்கள், கலைஞர் விதைகளும் இல்லை, சேர்த்து வைப்பதும் இல்லை.
ஆடியன்ஸ் எடுக்கணும். ஆடியன்ஸ்லாம் ஆமாம் ஆமாம், ஓகே, ஆடியன்ஸ்லாம் கவர் பண்ணுங்க. அவங்க நிற்கிறாங்கல்ல, ஆடியன்ஸ்.
அவன் சந்தோஷமாக வாழ்ந்து உலக நேரத்தில் சில பழங்களை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருந்த பறவைகள். அது போலதான் மனுஷனை படைச்சார். ஆனா மனுஷனுக்கு சரி, அவனுக்கு ஒரு துணையாக வேண்டும் என்று சொல்லி அவன் உறங்குறப்ப அவனோட விலா எலும்பில் அந்த எலும்பை மனுஷியை படைச்சார். ஏவாள் இருவரும் சந்தோஷமாக இந்த தோட்டத்தில் வனாந்தரத்தில் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் ஒரு கட்டளை இட்டார். இந்த தோட்டத்தில் எல்லா பழத்தையும் ருசிங்க, ஆனா இந்த ஒரு பழத்தை மட்டும் ருசிக்காதீங்க என்று சொன்னார். ஆனா இருந்தாலும் ஆண்டவருக்கும் ஒரு எதிரி இருக்காங்க. நமக்கெல்லாம் எப்படி ஒரு எதிரி இருக்காங்களோ, சில இதுல மாமியாருக்கு மருமகள் விரோதமாக, மருமகளும் மாமியாருக்கு விரோதமாக, அந்த மாதிரி மனுஷனுக்கு விரோதம் இருக்கப்ப ஆண்டவருக்கும் ஒரு விரோதி இருந்தார். அந்த விரோதி வந்து சில சில சகோதரர்கள் தரித்திரம் சொல்வார்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் சைத்தான் சொல்வார்கள், கிறிஸ்துவத்தில் வந்து பிசாசு சொல்லுவாங்க. இந்த மூன்று பேர் கொண்டவனே ஒருவன் தான். அவனோட பெயர், உண்மையான பெயர் லூசிபர். இந்த பரிசுத்த வேதாகத்தில் பைபிள் உள்ளது. இதை நானா சொல்லல, இது காலகாலமாக ஆண்டவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு இருந்தப்போ அவரு இதை பத்தி தான் ஜனங்க மத்தியில பேசினாரு. அவர் பேசின வார்த்தைகளை தான் அந்த பரிசுத்த வேதாகம் என்று ஒரு வேதத்தை வைத்துட்டு போனார். அந்த வேதத்தை நாங்கள் அறிந்து கொண்டுதான் அவர் ஏன்னா அவர் மனுஷனுக்கு, மனுஷனுக்குள்ள இருக்கிற உயிர் அவருடைய ஜீவன். அந்த ஜீவன் காத்ததற்கு அந்த ஜீவனை கொடுத்து மனுஷங்களை சந்தோஷமாக வைத்தார். ஆனாலும் இந்த ஆண்டவருக்கு எதிராக இருக்க லூசிபர், அவனுக்கு ஆண்டவர் செய்கிற அனைத்தும் படைத்ததெல்லாம் அவன் அதை பாழாக்கி கொண்டிருக்கின்றான். அவன் வந்து இந்த ஆதாம் ஏவாளை பார்த்து, ஃபர்ஸ்ட் ஆதாமை பார்த்து, இந்த கதை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் நினைவுபடுத்துறேன். ஆஹ், இந்த ம- மரத்துல இந்த பழத்தை ருசிக்கிறது இல்லை, ஆண்டவர் அதை ருசிக்க வேணான்றாரு. இருந்தாலும் எனக்கு இவ்வளவு பழம் இருக்குது, அது தேவையில்லைன்ட்டு ஆதாம் கூறிவிட்டார். அதுக்கப்புறம் இந்த ஏவாளை அதை பார்த்து தனியா சந்திச்சு அந்த சொல்றாரு, அந்த ஆண்டவருக்கு எதிரானவன் லூசிபர், இதை நீ சாப்பிட்டனா இந்த பூமியில இந்த இதுக்கு நீ ஒரு ராணியாகன்ட்டு சில ஆசையான வார்த்தைகளை கூறி அந்த அம்மாவை சாப்பிட வைக்கிறார். அதுல இருந்து பாவம் பாவம் நிறைந்தது. அந்த பாவத்தால ஆண்டவரும் அவரு ரொம்ப வேதனைப்பட்டு, நான் என்னோட ரூபத்துல படைச்சேன், ஆனா என் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று அவரு கஷ்டப்பட்டு அவரு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பாவம் நிறைஞ்ச அங்கிருந்து வந்த பாவம் இன்னை வரைக்கும் நமக்குள்ள வந்து கொண்டிருக்குது. அன்னைக்கு அந்த பழத்தை சாப்பிட்டு பாவம் செய்தார்கள். ஆனா அதே பாவம் இன்னைக்கு திராட்சை ரசமாக, அதாவது டாஸ்மாக் கடைகளும் அது ஜூஸாக உள்ளது. அன்னைக்கு அந்த பழத்தை சாப்பிட்டு தன் வாழ்க்கையை நாசனம் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு அது தெரு தெருக்கா டாஸ்மார்க்கா இருந்து அதை சில பேர் அறிந்து குடும்பத்தை பாழாக்கி.